ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? இனிமேல் பலாப்பழம் வாங்குனீங்கன்னா அந்த சக்கையை தூக்கி போடவே போட்டுறாதீங்க. இதை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பலாச்சக்கையில் இது போல் இருக்கக்கூடிய பகுதி எல்லாத்தையுமே, இந்த சக்கை எல்லாத்தையும் கத்திரிக்கோலை வச்சு நல்லா கட் பண்ணி இதை வந்து ஒரு பக்கம் அலசி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அலசி எடுத்து வந்ததுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இது போல் உதிரி உதிரியாக எடுத்து அலசி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுருக்க பலாச்சக்கை எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் போல் கடலை மாவு போட்டுக்கோங்க. அதே போல் 3 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் போல் அரிசி மாவு போட்டுக்கோங்க. இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப போட்டுக்கோங்க. இது போல் 3 பல் பூண்டை நல்லா இது போல் நச்சு எடுத்துக்கோங்க. நச்சு போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் ஃப்ளேவருக்கு. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டு அதை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. அந்த மசாலா எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது போல் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட மசாலா எல்லாமே அந்த சக்கையோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணியை சேர்க்கணும். நம்ம டைரெக்டாக மசாலா எல்லாத்தையும் போட்டு தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு இடத்துல பிடிச்சி போயிடும். அந்த மசாலா எல்லாம் எல்லாத்தோடையும் நல்லா ஃபைனாக மிக்ஸ் ஆகாது. நல்லா இது போல் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மிக்சரை வந்து இது போல் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டுக்கோங்க. ரொம்ப உதிரி உதிரியாக போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம். இது போல் எடுத்து போடுறதுனாலும் போட்டுக்கலாம், உங்களுடைய ஆப்ஷன் தான். இதுவே போண்டா மாதிரி போடுறதுனாலும் நல்லா உருட்டி போட்டுக்கோங்க, நல்லாவே இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஆனால் போண்டா மாதிரி செய்கிறத விட இது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இப்போ மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே சட்டுன்னு அதே போல் தூக்கி போடக்கூடிய இந்த பலாச்சக்கை வச்சு நல்லா மொறு மொறுன்னு நல்லா டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வெந்ததுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நல்லா இது போல் சப்பட்டையாக தட்டி போடுங்க, உருண்டையாக போட்டுறாதீங்க. அப்படி நீங்கள் போண்டா மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்து போண்டா மாதிரி உருட்டி போட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கோம். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா டக்குன்னு இது வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால தான் லோ ஃப்ளேமில் வைக்க சொல்லிக்கிட்டே இருக்கேன். இது போல் நல்லா வெந்ததுக்கப்புறம் எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பலா சக்கையிலேருந்து செஞ்சது. இது பலா சக்கையிலேருந்து செஞ்சதுன்னு சொன்னால் கண்டிப்பாக யாருனாலையும் நம்ப முடியாது. இனிமேல் பலா பழம் மட்டும் இல்லை, பலா சக்கையும் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் சூப்பரான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.